ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் அறுபத்தி நாலு. எப்படி கண்டுபிடிச்சிங்க? உங்களை நேருக்கு நேர் பார்த்தால் கண்டுபிடிச்சிருவீங்களோ என்று தான் நான் பக்கத்திலேயே வரலையே. என்னோட வேலை பளுவில் முதலில் நான் இதை கவனிக்கலை. ஆனால் கடந்த ஒரு மாதமாகத்தான் ஏதோ என்று சந்தேகம். உன்கிட்ட கேட்டா சொல்ல மாட்டாய். இன்று உன்கிட்ட முக்கியமான ஃபைலில் கையெழுத்து வேண்டும். நான் நினைத்திருந்தால் என் பிஏவை அனுப்பி இருக்கலாம். ஏனோ இதை சாக்கு வச்சு உன்கிட்ட பேசத்தான் நானே வந்தேன். நீ தூங்கும்போது கூட பெரிதாக நினைக்கலை. அதன் பிறகு உன்னை உற்று பார்த்த பிறகுதான் உன் உடல் மாற்றங்கள் தான் எனக்கு விஷயத்தை காட்டி கொடுத்தது என்றான். பையன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க? ஆமாம், மூத்தவன் வயிற்றில் இருந்தபோது இருந்த மாதிரி உன் உடல்நிலை மாற ஆரம்பிக்குது. அதுதான் அதுதான் அன்றே அதுதான் கண்டுபிடித்தேன் என்றான். அன்றே தாயின் வீட்டிற்கு அழைத்து சென்றான். மருமகளை பார்த்ததும் உமையாள் இயல்பாக வா என்றார். பவளம் ரொம்ப சந்தோஷப்பட்டார். உமையாளுக்கு சில்விகா பட்டன அனைவருக்கும் முன் கேட்டது கோபம்தான் என்றாலும் மகன் தன்னை விட்டு கொடுக்காமல் மனைவியை அனைவரின் முன்பும் திட்டியதால் சமாதானம் ஆனார். அவருக்கும் சில்வி மீது எந்த கோபமோ வருத்தமோ இல்லையே. காயத்ரி பவனை விடாமல் வளைத்து பிடித்திருப்பதாக எண்ணிக்கொண்டு அவளை அவமானப்படுத்தினால் மகனை விட்டு போய்விடுவாள் என்ற எண்ணம்தான். மகன் மனைவியுடன் வந்ததைக் கண்டதும் மகன் முகத்தில் ஒளிர்ந்த சந்தோஷம் இவற்றைக் கண்டு ஏதோ நல்ல விஷயம் என்று புரிந்து கொண்டு, என்னப்பா விசேஷம் என்று கேட்க, நீங்க மறுபடியும் பாட்டியாயி பாட்டியாக போறீங்கம்மா என்றான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நீங்களாவது ரெண்டாவது பிள்ளை பெத்துக்க நினைச்சிங்களே, மேன்மதி ஒரு பொண்ணே போதும்னு இருக்கா என்றார். உங்க வீட்டில் சொல்லியாச்சா என்று கேட்க, இல்லை இனிமேல்தான் என்றாள் செல்வி. அதுதானே, பரசுக்கு தெரிந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இருப்பானே என்றார் பவளம். இரு நண்பர்களும் இன்று வரை மகன் மகள் விஷயத்தில் என்ன நடந்தாலும் அதை தங்களின் நட்புக்கு இடையே கொண்டு வந்தது இல்லை. உமையாள் மருமகளுக்கு பிடித்ததாக செய்து கொடுத்து சாப்பிட வைத்தார். இங்கேயே வந்துவிடேன், அங்கே யார் இருக்கா, நீ சாப்பிட்றியா இல்லையா, இவனுக்கு என்ன தெரியும், வேலை வேலை என்று ஓடிவிடுவான் என்றார். வரதாவிற்கும் அந்த எண்ணம்தான். ஆனால் மனைவி அதை விரும்பலை என்று புரிந்து கொண்டவன் இவளை கவனிக்க மட்டும் தனி ஆள் போட்டு விட்டான். அவர்கள் சென்ற பிறகு ஆதன்யா தாயிடம், அவரவர் குடும்பத்தை தான் பார்க்குறாங்க, ஏதோ உனக்காக பொண்டாட்டியை திட்டிட்டார் என்று பெருமை பேசினாய், இதோ வயிற்றில் நாலு மாத பிள்ளையோட பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வர்றாரு பவன், நீங்க யாருமே வேண்டாம், காதலி காதலிக்கிறவ தான் வேணும்னு போயிட்டான். அவரவர் குடும்பத்தை தான் பார்க்குறாங்க.
கல்யாணமாகாம தங்கச்சி இருக்காளே வீட்டில் என்று ரெண்டு அண்ணனும் நினைக்கலை. இதோ மருமகள் பிள்ளை உண்டானதும் நீயும் அவளை பத்தி தான் கவலைப்படுற. என்னை பத்தி நினைக்க இந்த வீட்டில் யாரும் இல்லை. நான் மட்டும் புலம்பிக்கிட்டு உங்களோட கடைசி வரை இருக்க வேண்டியதுதான் என்று முகத்தை தூக்கி வைத்து கொண்டு பேசினாள். மகள் பேசியது சங்கடமாக இருந்தாலும், நீ தான் நாங்கள் பார்க்குற மாப்பிள்ளை எல்லாம் வேண்டாம்னு பெரிய பணக்காரன்தான் வேணும்னு பிடிவாதமாக இருக்கியே, அதற்கு அவன் என்ன செய்வான்? உனக்காக அவன் வாழ்க்கையை வாழாம இருக்க முடியுமா என்ன என்று உமையாள் கேட்க, நான் எதிர்பார்க்கிற மாதிரி மாப்பிள்ளையை நீங்க கொண்டு வந்தா நான் ஏன் மாட்டேன்னு சொல்ல போறேன் என்றாள் மகள். வீண் பிடிவாதம் பிடிக்கிறாய் என்று மகள் வீண் பிடிவாதம் பிடிக்கிறாள் என்று உமையாளுக்கு புரிந்தது. ஆனாலும் பெற்ற மனம் ஏதோ ஒரு நேரம், ஏன் இவ ஆசைப்படுற மாதிரி வசதியான வீட்டு பையனை பார்த்து கட்டி வைத்தால்தான் என்ன என்று நினைத்தார். பெரிய மகனிடமும் அடிக்கடி அதை பற்றி பேசத்தான் செய்தார். பவன் காதலிக்கிறேன், இவளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதமாக இருப்பதில் கூட ஒரு அர்த்தம் இருக்கு. ஆதன்யா பணக்கார வீட்டு மாப்பிள்ளைதான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடிப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று நினைத்தான் பரதன். அதே சமயம் தாயின் மனநிலையும் புரிந்த புரிந்தது. பணத்திற்காக மட்டும் அவன் கணக்கு பார்க்கவில்லை. பல விஷயங்களையும் யோசித்தான். மேன்மதி தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும் நினைத்தான். மேன்மதி அவள் கணவனிடமும் வெளிப்படையாக மனம் விட்டு திறந்து பேசினான். ஆதன்யாவின் பிடிவாதத்தை பற்றியும் கூறினான். சில்விகா சில்விகா பரதா மகனுடன் பாட்டியை பார்க்க சென்றார்கள். அங்கே மொத்த குடும்பமும் இவர்களுக்காக ஆவலாக காத்திருந்தார்கள். பவளம் முதல் நாளே மருமகள் கர்ப்பமாக இருப்பதை பற்றி நண்பனிடம் சொல்லியிருந்ததால் அருந்ததி பாட்டிக்கு பேத்தியின் முகம் பார்த்ததுமே ஆண் பிள்ளைதான் என்று தெரிந்துவிட்டது. இத்தனை நாளா ஏன் சொல்லலை என்று திட்டினார். நல்ல வேளை இப்போதாவது சொன்னாயே, இந்த பிள்ளைக்காவது ஐந்தாவது மாதம் தீர்த்தம் கொடுக்கணும் என்றார். சொன்னபடி ஐந்தாவது மாதம் சொந்த ஊரில் உறவினர்களுக்கு சொல்லி அவர்கள் கோவிலில் தீர்த்தம் கொடுத்தார்கள். சிறப்பாக நடந்து முடிந்தது. அந்த விழாவில் முன்பு ஆதன்யாவை பெண் கேட்டவர்கள் திரும்ப உமையாளிடம் பெண் கேட்டார்கள். இம்முறை உமையாள் பிடிவாதமாக மகனிடம் மகளுக்கு அந்த மாப்பிள்ளையைத்தான் முடிக்க வேண்டும் என்றார். காரணம் ஆதன்யா, அவளுடைய பிடிவாதம். எனவே அவரும் சம்மதிக்க வேறு வழியில்லாமல் பவளமும் வரதாவும் சம்மதிக்கும்படி ஆனது. பவனிடம் கேட்டதற்கு, உங்க இஷ்டம் அண்ணா, என்கிட்ட இப்ப பணம் எதுவும் இல்லை, நானே கிடைத்த வேலையைத்தான் பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்றான். தாய் தந்தையிடம் பேசி கம்பெனியை நான்கு பேருக்கும் சமமாக பிரித்து மேன்மதிக்கு செலவு செய்த அறுபது லட்சம் பணத்தை கழித்து கொண்டு மீதியை கொடுத்தார்கள். ஆதன்யாவின் பங்கை அப்படியே திருமண செலவிற்கு செய்ய நினைத்தார்கள். இரு தங்கைகளின் பங்கையும் தானே காசு கொடுத்து எழுதி வாங்கி கொண்டான் பரதநிதி. இப்போது கம்பெனியில் எழுபத்தி ஐந்து சதவீதம் பரதாவுக்கும் இருபத்தி ஐந்து சதவீதம் பவனுக்கும் உரிமையாக இருந்தது. நியாயப்படி பார்த்தா கம்பெனியை தொடங்கி உருவாக்கியது, கடன் கட்டியது அத்தனையும் பரதாதான். ஆனால் கம்பெனி தொடங்க முதலில் உமையாளின் நகைகளையும் பவளத்தின் பூர்வீக சொத்துக்களையும் அடகு வைத்து கொடுத்தார்கள். பரதா வாங்கின பணத்தை வட்டியுடன் கொடு திரும்பி கொடுத்து விட்டான். ஆனாலும் ஒரு முறை உமையாள் கம்பெனியில் எல்லாருக்கும் பங்கு இருக்கு என்று சொன்னதால் தான் பரதா இன்று பிரித்து கொடுத்து விட்டான். கஷ்டப்பட்டது, கடன் வா கடன் அடைத்தது, தொழிலை இரவு பகல் பாராமல் வளர்த்தது எல்லாம் பரதா பரதாதான். பெண் பிள்ளைகள் ஒரு துரும்பை கூட அசைக்கவில்லை. ஆனால் மருமகள் மேல் உள்ள கோபத்தில் உமையாள் அப்படி பேசினது பரதாவிற்கு சுருக்கென்று இருந்தது. எனவேதான் தங்கைகளுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு அம்மா அப்பாவிற்கு ஒரு பெரும் தொகையை அவர்கள் பங்காக பேங்கில் போட்டுவிட்டான். தானே முடிவு எடுத்தாலும் பவனிடம் பேசித்தான் செய்தான். ஆதன்யா திருமண வேலைகள் மும்மரமாக நடந்தது. ஏனென்றால் ஏழாவது மாதம் சில்விகாவிற்கு சொந்த ஊரில் இம்முறை பெரிய அளவில் வளைகாப்பு நடத்த அருந்ததி பாட்டி திட்டமிட்டதால் அதற்கு முன் திருமணத்தை முடித்துவிட நினைத்தார்கள். பரதா மனைவியிடம் கம்பெனியை பிரித்தது பற்றி சொன்னான். வழக்கம்போல் அவள் உங்க இஷ்டம் என்று விட்டாள். பரதா திருமணம் நிச்சயம் திருமணம் நிச்சயம் செய்யும் முன் ஆதன்யாவிடம் இந்த மாப்பிள்ளை வேண்டாம், வேற இடம் பார்க்கலாம் என்று சொன்னான். காரணம் ஏனோ அவனுக்கு அந்த ஆதேஷை பிடிக்கலை, அதனால்தான். ஆனால் ஆதன்யா உமையாள் இருவரும் பிடிவாதமாக மறுத்துவிட்டார்கள். அதன் பின் தான் நிச்சயம் நடந்தது. திருமணத்திற்கு பவளம் சின்ன மகனை அழைத்தார். உமையாலோ அவளை தலை முழுகினாத்தான் நீ இங்கே வரலாம் என்று சொல்லிவிட்டார். பவனும் வர மறுத்துவிட்டான். எனவே திருமண வேலைகள் அனைத்தும் வரதாதான் செய்யும்படி ஆனது. பெரிய கான்ட்ராக்டரிடம் ஒப்படைத்தான். ஒரு வழியாக இதோ அதோ என்று ஆதன்யாவின் திருமண நாளும் வந்தது. மாப்பிள்ளை வீட்டார் பந்தாவாக அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டு கேட்டு வாங்கினார்கள். அவள் பங்கு பணத்தை அவள் திருமணத்திற்கே செலவு செய்து கணக்கும் தங்கை அம்மாவிடமும் தங்கையிடமும் ஒப்படைத்து விட்டான். மேலும் பல லட்சங்களை மாப்பிள்ளை வீட்டாருக்கு பரதாதான் செலவு செய்தான். சில்விகா வீட்டின் மூத்த மருமகளாக தன் கடமையை பட்டும் படாமல் செய்தாள். ஆனாலும் அவளிடம் இருக்கும் பணம், குடும்ப பெருமை இவற்றிற்காக மாப்பிள்ளை வீட்டார் அவளை தாங்கத்தான் செய்தார்கள். ஆதன்யாவிற்கு அது பிடிக்கலை. ஆனாலும் வெளியே காட்டிக்க முடியலை. திருமணம் நன்றாக முடிந்தது. பவன் இல்லை என்ற குறைதான் அனைவருக்கும். உமையாள் கூட மகன் வந்துவிட மாட்டானா என்று கடைசி வரை எதிர்பார்த்தார். அவன் வராதது கலக்கமாகவே இருந்தது. சின்ன மகனின் திரும சின்ன மகளின் திருமணம் நல்லவிதமாக முடிந்தது.
பெற்றவர்களுக்கு திருப்தி. அடுத்த இருபது நாளில் சொந்த ஊரில் மருதவேல் அருந்ததி பேத்தி சில்விகாவின் வளகாப்பை ஊரைக் கூட்டி தடபுடலாக செய்தார்கள். ஊரார் கூட தலப்பிரச தலப்பிரசவத்துக்குத்தான் இப்படி செய்வாங்க, நீங்க முதலில் எதையுமே சொல்லல, பிள்ளை பிறந்த பிறகுதான் சொன்னீங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து இப்ப தடபுடல் பண்ணிட்டீங்க என்றார்கள். ஆதன்யா மாமியார் குடும்பமும் வந்தது. பிறகு எஸ் ஏ குரூப்ஸில் ஆதன்யாவின் மாமியார் குடும்பமும் வந்தது. பிறகு எஸ் ஏ குரூப்ஸ் குரூப்பின் குடும்பத்துக்கு நாங்கள் உறவு என்று நாலு பேருக்கு தெரியணுமே. பந்தாவாக நாத்தனார் சீர் செய்தாள் ஆதன்யா. செல்விகாவிற்கு அது பிடிக்கலை என்றாலும் என்ன செய்வது, வாங்கி கொண்டாள். மேன்மதி அன்போடு கொடுத்ததை வாங்கி கொண்டவளுக்கு ஆதன்யாவிடம் வாங்கிக்க பிடிக்கலை. இதை கணவனிடம் சொன்னால் கோபப்படுவான். அவனை பொறுத்தவரை தாய் தந்தை தம்பி தங்கை யார் தவறு செய்தாலும் பொறுத்து போவான். சில்வி அவர்களை திட்டவோ பேசவோ அனுமதிக்க மாட்டான். இதனால்தான் சில்விகா எப்போதும் மாமியார் வீட்டோடு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணினாள். மாமனார் மேன்மதி பவன் அனைவரும் நல்லவர்கள். மாமியார் எதிலும் சேர்க்க முடியாது. ஆதன்யா வினை பிடித்தவள். சின்ன அண்ணன் என்ற பாசம் இருந்திருந்தா அவன் என் திருமணத்திற்கு வந்தே ஆகணும் என்று தாயிடம் பிடிவாதம் பிடித்து இருப்பாள். அவள் பவனை கண்டுகொள்ளவே இல்லை.